கடற்கரையில் ஒதுங்கிய ஒரு சிறுவனுக்காக எல்லோரும் அழுதீர்களே, என் தம்பி பாலச்சந்திரன் மரணத்துக்கு ஏன்டா ஒருத்தங்கூட நீங்க அழல? ஏன் அழல? ஏன் ஏன் அழல? சரணடைந்த ஒரு பெண் மகளை எப்படி நீ சிதைத்து கொலை செய்வாய் என்று இசைப்பிரியா ஏனடா கேட்கல? உலகம் கேட்கலடா, உலகம் கேட்கலடா, விடுறா. இந்த நிலத்தில் உனக்கென்று இருந்த அதிகாரம் அரசியல் ஏனடா கேட்கல? ஏன் கேட்கல? உலக அரசியல் உலக விடுதலை போராட்ட வரலாற்றிலே பெற்ற பிள்ளைகளை எல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பலியிட்ட தலைவன் ஒரே தலைவன், என் உயிர் தலைவன், என் அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். 3 தலைமுறைடா களத்தில் மாண்டது. ஒன்னு அவனை பெற்றவர்கள் என் அப்பன் வேலு பிள்ளையும் பார்வதி, பிறகு அவன் பெற்ற பிள்ளைகள் மூவரும், பிறகு என் அண்ணனும் அண்ணி. 3 தலைமுறை தன் தாய் நிலத்தின் விடுதலைக்கு மாண்டது என்றால் மானத்தமிழன் வரலாற்றில் என் தலைவனின் வரலாறு மட்டும்தான். உலகத்துல எவனுடைய வரலாறா? ஹோசிமின், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, யார்? யாசர் அராபத் யாருடைய வரலாறு? போரில் சரணடைந்தவர்களை கொல்லக்கூடாது, அதானடா உலக மரபு. அதானே சரணடைந்த என் தங்கை இசைப்பிரியாவை ஏண்டா கொன்று சிதைத்தாய் என்ற குரல் ஒருத்தங்கூட எழுப்பலையே, ஏண்டா? ஏன் ஏன்? உலகத்தில் எங்கு உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண்ணழும். அதுபோல இந்த உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் காயம்பட்டாலும் தமிழன் மண்ணழும், அழுதிருக்கிறது. ஒரு நடன கலைஞன் மைக்கேல் ஜாக்சன் இறந்ததற்கு உலகம் முழுவதும் அழுதாண்டாடா, உலகம் முழுவதும் அழுதான். நாங்க யாருக்கு அழல? பெனாசிர் பூட்டோவுக்கு, யாசர் அராபத்துக்கு, மம்மர் கடாபிக்கு, அதிபர் முபாரக்குக்கு, யாருக்கு அழல? யாருக்கு அழல? சதாம் ஹுசேனுக்கு. சதாம் ஹுசேன் தூக்குக்கு எதிராக கருப்பு சோரட்டி ஒட்டி போராடிய பிள்ளைகளடா நாங்க. ஒரு பச்சிலம் பாலகன், 12 வயது சிறுவன், அவனை கைது செய்து ராணுவம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது. பிரபாகரன் மகன் எங்கள் கட்டுப்பாட்டில் ராணுவ கஸ்டடி என்று தகவல் இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்திருக்குமா? வந்திருக்கா? யாராவது சொல்லு தெரியுமா தெரியாதா?
இந்த பெருமேலோட இருக்கிற ஒரு பச்சை பிள்ளைய 5 குண்ட நெஞ்சில பாய்ச்சி கொல்ற மனநிலை அவனுக்கு வந்ததுன்னா எப்படா எப்படா எப்படி? அவனுக்கு பால் ஊட்டிய தாய் போலதான் எனக்கும் உனக்கும் நம் தாய் மாறில இருந்து பால் ஊட்டினால் என்றால் எப்படா மறப்ப நீ? எப்படா கொள்ளுவ? இந்த பிள்ளை செஞ்ச துரோகம் என்னடா, ஏன்டா அவனை கொன்னா என்று உலக நாடுகளில் ஒருவன் கூட குரல் எழுப்பலையடா. ஒருத்தன் இந்திய பெருநிலத்தில் வேற திராவிடன் திராவிடன் எங்கடா, எந்த திராவிடன்டா? கர்நாடகால இருந்து ஒரு கண்டனம், ஆந்திராவில இருந்து அறிக்கை, கேரளாவில இருந்து ஒரு துளி ஒரு செய்தி, ஒருத்தன் இல்ல. ஏன் நாதி இல்லடா உனக்கு, நாதி அல்ல, நீ நாதியற்று போனாய். ஒரு பயம். வெள்ளை கொடியேந்தி வந்து சரணடையுங்கள் என்று சொன்னவன் யாரடா? கோத்தபாய ராஜபக்சே, அவன் கீழே இருந்த ராணுவ தளபதிகள். போய் சரணடையுங்கள் என்று சொன்னவர்கள் யாரடா? அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவர்கள் இவர்கள். பேரை சொல்லணுமா? என் அண்ணன் நடேசன், பூலித்தேவன், இன்னும் 3 தளபதிகள் 300 பேரோடு போய் வெள்ளை கொடியோடு சரணடைந்தவர்களை கொலை செய்யக்கூடாது என்பது சர்வதேச போர் மரபு. எப்படா கொன்ன? ஏன் கேட்கல? கேட்கல. ஏன் நாதி கிடையாது. முள்ளிவாய்க்கால் இருந்து வெளியே வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், வாருங்கள், நாங்கள் பாதுகாப்பு தரும் அழைத்தவன் அவன். சிங்கள ராணுவம், சிங்கள அதிகாரம். மக்கள் துயருற்று துன்பப்பட்டு இப்படி இருப்பதை பார்த்தால் பன்னாட்டு சமூகம் பரிந்து பேச வரும் என்று எதிர்பார்த்த தலைவன் ஏமாந்தார். இதை பார்த்து மானுடம் பேசுகிற மகத்தான பெருமக்கள் எவனாவது ஒருவன் மனச்சான்றோட பேச வருவான் என்று அவனுடைய நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டார்கள். வழியில்லை, மக்களை அனுப்புங்கள் என்றார். அனுப்பினார்கள். ஒருவர் இருவர் அல்ல, என் உடன் பிறந்தானே 10,000 பேருக்கு மேலே, பச்சிலம் குழந்தைகள் 50க்கு மேலே, கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், எண்ணற்றவர் மக்கள் 10,000 பேர் சரணடைந்தார். எங்கே அவர்கள்? எங்கே அவர்கள்? அடுத்து வந்த அதிபர் சிறிசேனா, அங்கே வந்த ராணுவ தளபதி, எங்கே அவர்கள் என்ற கேள்விக்கு சொன்ன பதில் எல்லோரும் செத்து போய்விட்டார். ஒருத்தன் கேட்கலையே, 10,000 பேரும் எப்படிடா செத்தான்? பட்டினியால, இல்ல நோய்வாய்ப்பட்டா, இல்ல கொன்னு புதைச்சிட்டியா? ஒருத்தன் கூட கேட்கல.
ஏன் நாதி இல்லை உனக்கு? நாதி இல்லை. அதான்டா அந்த பகிரடா செம்மணி படுகொலை. தாயை கட்டி பிடிச்சபடியே பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போன புத்தக பையோட செத்து புதைச்சதை பாருடா. ஏன்னா நாதி கிடையாதுடா உனக்கு. உனக்கு ஒரு இளவு மயிலாண்டா இருக்கு. சாதி மதம் கட்டிக்கிட்டு சாடா. வேற என்னடா வச்சிருக்க நீ? என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? என்னடா வச்சிருக்க? உனக்கு மொழி பெருமை, இனப்பெருமை, வரலாற்று பெருமை, வாழ்ந்த பெருமை ஏதாவது உண்டா? எளவு சாதி மத பெருமை கட்டி மாண்டு போனாய், மாண்டு போனாய். பிரபாகரன் பெயரை உச்சரிக்கிற பிள்ளைகளாவது சாதி மதத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். நான் ஏண்டா மாவீர தினத்துக்கும் இப்ப தலைவர் பிறந்த நாளைக்கு இப்ப பல லட்சக்கணக்கான யூனிட் அலகுகள் ரத்தம் கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்? ஏன்? சாதிக்கு மதத்திற்கு ரத்த வரி உண்டு, எங்கள் ரத்தத்திற்கு சாதி மத வரி கிடையாது. அதனால்தான் என் பிள்ளைகள் கொடுக்கிற ரத்தம் தமிழன் நிலமெங்கும் எல்லா இடங்களும் பாயுது. இங்க மட்டும் இல்ல, அரபு நாடுகளில், மலேசியாவில், சிங்கப்பூரில், பிரிட்டனில், சுவிஸிலே, பிரான்சிலே, ஜெர்மனியிலே, டென்மார்க்கிலே, எல்லா இடங்களிலும் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளைகள் ரத்தம் கொடுக்க காரணம், இப்படி ரத்தம் சிந்தித்தான் எங்கள் தாயகத்தின் விடுதலைக்கு போராடினோம் என்பதை காட்ட. உடல் உறுப்புகளை ஏன் தானம் செய்கிறோம்? இந்த உறுப்புகளை சிதைந்து அழிய கொடுத்துத்தான் என் நில விடுதலைக்கு களத்திலே நின்றோம் என்பதை உணர்த்த. மாறும். பறையன் ரத்தம், என் பிள்ளை பறையன் கொடுக்கிற ரத்தம் படையாச்சி உடம்பிலே ஓடும். படையாச்சி கொடுக்கிற ரத்தம் பறையன் உடம்பிலே ஓடும். இந்து கொடுக்கிற ரத்தம் இஸ்லாமியன் உடம்பிலே ஓடும். தேவர் பிள்ளை கொடுக்கிற ரத்தம் தேவேந்திரன் உடம்பிலே ஓடும். மாறும். ஏன்? அது தமிழ் தாயின் முளை மார்பில் குடித்த தூய தமிழன் ரத்தம் என்பதை காலம் உனக்கு உணர்த்தும். நாதியற்று போனாயடா. உனக்கு எவன்டா இருந்தா? எவன் இருக்கான் உனக்காக பேச? எவன் இருக்கான்? எவன் இருக்கா? வீடை இடிக்கிறானா சீமானை கூப்பிடு. சிப்காட் தொழிற்சாலை நிலத்தை எடுக்கிறானா சீமானை கூப்பிடு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை கூப்பிடு. வெள்ளத்துல மிதக்கிறானா அவனை கூப்பிடு. எல்லா பிரச்சனைக்கும் அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடுங்கிற. ஏன்? இப்ப தாண்டா உனக்கு தெரியுது, பிரபாகரன் என்கிற ஒரு தலைவனின் பிள்ளைகள் தான் உங்களுக்கு நாதி.
இதனால என் தலைவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? நமக்கென்று ஆதரவு குரல் கொடுக்கவோ, நமக்கென்று ஆதரவு கை நீட்டவோ உலகில் எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசியனத்தின் மக்கள். அதனால என்ன செய்யணும்? சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அழைப்பிலிருந்து, பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகி செல்ல முடியாது என்கிற இந்த கோட்பாட்டை ஏற்று விலகி செல்லாமல் விதையாய் வீரச்சாவை தழுவி விழுந்தவன் தான் எங்கள் மாவீரர்கள் என்பதை என்னிலும் இளைய என்னுயிர் தம்பி தங்கைகள் நினைவில் ஏற்றிக் கொள்ள வேண்டும். இது ஒரு இறை வழிபாடு கிடையாது, இது குலதெய்வ வழிபாடு, இன தெய்வ வழிபாடு. இது நான் வழிபடுகிறேன் என்றால் என் குலதெய்வம் வீரமாகாளி, என் இன தெய்வம் முருகன். அப்படித்தான் பிரபாகரன் எங்கள் குலதெய்வம் கிடையாது, எங்கள் இன தெய்வம், எங்கள் இன இறைவன். என்னிடத்தில் கேட்டார்கள், பிரபாகரன் இருக்கிறாரா? இருந்தால் அவன் என் தலைவன், இறந்தால் அவன் எங்கள் இறைவன்.